ஆரம்பத்தில் எங்க அம்மா எழுத்தாளர் கிடையாது. எங்க அம்மா அப்பா எழுதி போடுற கதையை காப்பி பண்ணி பத்திரிகைக்கு அனுப்புவாங்க. எங்க அப்பா கதையை எழுதி அப்படி போடுவாரு, இந்த இதை காப்பி பண்ணி வை, நாலனா தர்றேன் பாரு. எங்க அம்மாவுக்கு தொகுப்பூதியம், நாலனா தர்றேன், நீ இந்த கதையை காப்பி பண்ணி வை அப்படி. அதுக்காக மாங்கு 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 மாங்குன்னு எழுதுவாங்க. ஒரு நாள் என்ன பண்ணாங்க, எங்க அப்பாட்ட சொல்றாங்க, ஏங்க அதுல ஏங்க அந்த கோகிலாவை கொன்னுட்டீங்க, அதுல கோகிலான்னு ஒரு கேரக்டர் வருது, அது செத்து போயிட்டு தான் வருது. அதுக்கு எங்க அம்மாவுக்கு மனசு கேட்கல. எங்க அப்பாட்ட கேட்கறாங்க, ஏங்க அந்த கோகிலாவை கொன்னுட்டீங்க அப்படின்னு. ஏன் என்ன பண்ணணும், ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி காப்பாத்திருக்கலாம். ஏன் அந்த கதையை அப்படி முடிச்சது நல்லா இல்லைங்க, நீங்க அந்த கதையை அப்படி முடிக்காதீங்க, அதை என்ன பண்றீங்க, அவ்வளவு உயிரோட ஏஞ்சான்னு கதையை முடிங்கன்னாங்க. எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், இந்த நான் எழுதுற கதைக்கு நீ யோசனை சொல்ற வேலை வச்சுக்காது, உனக்கு வேணும்னா நீ எழுது. எங்க அம்மா எப்படி எழுத்தாளர் ஆனாங்கிற கதை, உனக்கு வேணும்னா நீ எழுது, உன் கேரக்டர் நீ கொன்னுக்கோ, உயிரோட வேணாலும் விடு, அது ஏன் கேரக்டர், அதுலெல்லாம் நீ தலையிடாத, புரியுதா அப்படின்னு. இதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. எங்க அம்மா எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அறிவாளி ஆயிட்டாங்க. எழுத்தாளர் இல்ல, அறிவு. எங்க அப்பாவை எழுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஒரு நாள் எங்க அப்பாட்ட கேட்டேன், ஏன்பா நீ இவ்வளவெல்லாம் பண்ணிட்டு அம்மாவை அறிவாளி ஆக்கிட்டியேப்பா, எந்த கணவனாவது மனைவி அறிவாளி ஆக்கலாமாப்பா? இப்ப நீ என்ன அவகிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுற, அம்மாட்ட இவ்வளவு கேள்வி கேட்கிறார். எங்க அப்பா சொன்னார் பாருங்க ஒரு வார்த்தை, ஏய் அவகிட்ட தோத்து போற போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்கு பாரு, உலகத்துல வேற எதுல கிடைக்கும்? அவகிட்ட தோத்து போற போது கிடைக்கிற சந்தோஷம் அதுல எங்கடா கிடைக்கும் உலகத்துல? எதுக்கு சொல்ல வரேன், உண்மையிலேயே பெண்ணோட அறிவை ஆண் மதிப்பான், ஆனா வெளியில அதை காட்ட மாட்டான். மனைவி மனசுக்குள்ள மதிப்பான், ஆனா வெளிப்படையா வார்த்தையால சொல்ல மாட்டான். இந்த இந்த பகுதியெல்லாம் அந்த சிறுகதைகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அழகை அவர் அவ்வளவு அருமையா கொண்டாந்து இங்கே வெளியிட்டார். அவருக்கு நம்முடைய வாழ்த்து. இப்ப கதை பார்த்துட்டோம். கவிதை என்பதை எடுத்து சொல்வதற்கு தம்பி சிவ சதீஷ்குமார் அவர்கள் பேராசிரியர் வருகிறார்.
பொறுப்பிலே பிறந்து பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத் திருப்பிலே இருந்து வைய ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என மருங்கிலே பயின்றபாவை மறுப்பிலே வளருகின்றாள் என்று தமிழன்னையை வணங்கி நாவீறு படைத்த நடுவர் உள்ளிட்ட அவைக்கும் இங்கே கடலூரில் உண்மையாகவே ஊர் பெயருக்கு ஊர்க்காரணத்துடன் வந்திருக்கக்கூடிய கடலாக திரண்டு வந்திருக்கக்கூடிய ஊரார் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து,
வேர்க்கிறது.
பேச்சுக்குள்ள போகிறேன். மக்களை நெருங்க மகத்தான வழி அப்படிங்கிற தலைப்புல கபிலா விசாலாட்சி பேசிட்டு போனாங்க. அதுல இங்க இருக்கிற மஞ்ச குப்பத்தை விட்டுட்டாங்க, மணிப்பூருக்கு போயிட்டாங்க. மணிப்பூர் கதையை சொன்னாங்க பாத்தீங்களா, மீனவருடைய கதை. அந்த கதையோட பேரே நமக்கு நினைவில் நிக்கல, கேரக்டர் எந்த பேரும் நினைவில் நிக்கல. என்ன, மீனவன் வறுமையா இருக்கிறான், மீனவர் வறுமையா இருக்கிறார், அந்த விஷயத்தை இது சுருக்கமா எப்படி சொல்றது, எங்களுடைய புதுக்கவிதை சொல்லுது பாத்தீங்களா, மீன் சாப்பிட வேண்டாம் என்றுதான் நினைத்தேன், மீன் சாப்பிட வேண்டாம் என்றுதான் நினைத்தேன், மீனவன் சாப்பிட வேண்டாமா? அவ்வளவுதான் கவிதை. நெருங்கிருச்சுல.